அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமியிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் சாந்தியும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானு வ தஆலா இவ்வுலகில் மனித சமுதாயத்தை செம்மைப்படுத்த, சீர்படுத்த, நேரான பாதையின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு, சத்திய பாதையின் பக்கம் வழிகாட்டுவதற்கு ஏராளமான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அவர்களில் தலைவராக, இறுதி தூதராக, இறுதி நபியாக, எல்லா நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் சிறந்தவராய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தேர்ந்தெடுத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்னுடைய படைப்புகளிலேயே ஆகச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், மகத்துவம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்தையும் அல்லாஹ் சிறப்பிற்குரியதாய் மேன்மைக்குரியதாய் அல்லாஹ் ஆக்கி வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மகத்துவம் எத்தகையது என்பதை குறித்து இமாம் ஷரஃபுத்தீன் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய புகழ் காவியமான புர்தா ஷரீஃபிலே சொல்லுவார்கள், فَإِنَّ فَضْلَ رَسُولِ اللَّهِ لَيْسَ لَهُ حَدٌّ فَيُعْرِبَ عَنْهُ نَاطِقٌ بِفَمِي. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்புகள் என்பது அது எல்லையற்றதாய் இருக்கிறது. அவற்றை எண்ணி முடிக்க முடியாத அளவிற்கு எண்ணிலடங்காததாய் இருக்கிறது. ஃபயுரிப அன்ஹு நாத்திகுன் பிஃபமி. எனவே நாவுகளால் வார்த்தைகளால் பெருமானாரின் சிறப்புகளை நம்மால் விவரித்துவிட முடியாது என்பதாய் ஷரஃபுத்தீன் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆம், எவ்வளவு உண்மையான வார்த்தைகள். அவர்கள் கூறியதைப் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெருமைகளை, அவர்களின் மகத்துவங்களை, நாயகத்தின் அற்புதங்களை அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே வருகிறது. நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டு கொண்டே வருகிறது. இருந்த போதிலும் நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்புகளை, மேன்மைகளை உள்ளபடி கூறி முடிக்கப்பட்டு விட்டனவா, எழுதி முடிக்கப்பட்டு விட்டனவா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. எத்தனை எத்தனை புத்தகங்களை எழுதினாலும் உரைகளை நிகழ்த்தினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை நம்மால் வார்த்தைகளால் எழுத்துக்களால் சுருக்கிவிட முடியாத அளவிற்கு பெருமானாரின் மகத்துவத்தை, அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான் என்பதை புரிய வேண்டும். நாயகத்தின் அந்தஸ்து யாருக்கும் நிகரானது அல்ல, எல்லோரையும் விட அவர்கள் மேன்மையானவர்கள், மகத்துவம் நிறைந்தவர்கள் என்பதை புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை முழுக்க அற்புதங்களால் நிரப்பியிருந்தான். பெருமானாருடைய வாழ்க்கையை திறந்து பார்த்தால், படித்து பார்த்தால் முழுக்க முழுக்க அற்புதங்கள் நிறைந்ததாயிருக்கும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சில அற்புதங்களை கொடுத்திருந்தான். சிலர் பறவைகளோடும் பட்சிகளோடும் பேசக்கூடிய வாய்ப்பினை, பாக்கியத்தை சில நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இன்னும் சில நபிமார்களுக்கு வியாதி உள்ளவர்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதத்தை கொடுத்தான். இன்னும் சிலருக்கு இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அற்புதத்தை கொடுத்தான். இன்னும் சிலருக்கு ஒரு பாறையை அடித்து அந்த பாறையில் இருந்து தண்ணீர் பீரிட்டு ஓடச் செய்யக்கூடிய அற்புதத்தை, கடலை பிளக்கச் செய்யக்கூடிய அற்புதத்தை அல்லாஹு கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சில அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையில் வைத்திருக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் ஒட்டுமொத்த அற்புதங்களையும் எல்லா நபிமார்களின் வாழ்க்கையில் கொடுத்த ஒரு சில அற்புதங்கள் இருந்து எல்லா அற்புதங்களையும் பெருமானாருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான், கொடுத்தான். காரணம், எல்லா நபிமார்களை விட, மனிதர்களை விட, படைப்புகளை விட இவர்கள் உயர்ந்தவர்கள் என்பதை புரிய வேண்டும் என்பதற்காக. நாயகத்தின் வாழ்க்கை முழுக்க அற்புதமாயிருந்தது. அற்புதங்களின் அணிவகுப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை என்று சொல்லலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் மக்காவாசிகள் வந்து கேட்டார்கள், நாயகமே, முஹம்மது அவர்களே, நீங்கள் அல்லாஹுடைய நபி என்று சொல்கிறீர்கள், அல்லாஹுடைய தூதர் என்று சொல்கிறீர்கள், எங்களுக்கு அத்தாட்சியை காட்டுங்கள், ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுங்கள், நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்றார்கள். பெருமானார் யோசிக்கல, அல்லாஹ்வின் மீது கொண்ட உறுதிமிக்க நம்பிக்கையினால் சரி என்ன செய்யட்டும் கேட்டாங்க. சொன்னார்கள், விண்ணிலே தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரனை இரண்டாய் பிளந்து காட்டுங்கள் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு இருந்த இடத்தில் இருந்து சந்திரனை நோக்கி விரலை அசைத்தார்கள். சந்திரன் இரண்டு கூறுகளாய் பிளந்தன. சந்திரனில் விரிசல் ஏற்பட்டது என்பது அல்ல, ஹதீஸ்களில் எழுதப்பட்டுள்ள செய்தி. சந்திரன் இரண்டு துண்டுகளாய் பிளந்தன. மக்காவாசிகள் இரண்டு துண்டுகளுக்கு இடையே அங்கிருக்கக்கூடிய ஹிராமகையை பார்த்தார்கள். ஹிராமலையை பார்க்கக்கூடிய அளவுக்கு இரண்டு துண்டுகளாய் பிளவுகளாய் சந்திரன் பிளக்கப்பட்டிருந்தது என்று நம்மால் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த அற்புதம் எவ்வளவு மகத்துவம் நிறைந்தது என்பதை விளங்க வேண்டும் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தை பார்க்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தினரை அழைத்து கொண்டு ஓடுகிறார்கள். ஃபிர்அவுனும் அவருடைய படைகளும் பின்னால் துரத்தி கொண்டு வருகிறார்கள். ஓடிய மூசா அவர்களுக்கு முன்னால் செங்கடல் குறுக்கே நிற்கிறது. முன்னால் செங்கடல், பின்னால் ஃபிர்அவுனும் அவருடைய படையும். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியை இறக்கினான். ஃபௌஹைனா இலா மூசா அனில் ரிப்பி அஸாக்கல் பஹர். மூசாவே, உங்கள் கரங்களில் வைத்திருக்கக்கூடிய குச்சியை கொண்டு முன்னால் உள்ள கடலின் மீது அடியுங்கள், கடலிலிருந்து உங்களுக்கு வழி பிறக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குச்சியை வைத்து தரையில் அடைத்தார்கள். கடலிலே 12 வழிகள் பிளந்தன. 12 வழிகளாய் பாதைகளாய் கடல் பிரிந்து சென்றன. 12 கூட்டத்தார்களும் அந்த வழியின் ஊடாக அந்த கரையை கடந்தார்கள் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குரிய இந்த அற்புதத்தை யோசிக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளப்பதற்கு கடலுக்கு முன்னால் நின்றார்கள், கடலுக்கு அருகாமையில் நின்றார்கள். ஒரு குச்சி தேவைப்பட்டது, ஒரு குச்சியை வைத்து அடித்தார்கள். இத்தனைக்கு பின்புதான் கடல் 12 பாதைகளாய் பிளந்து சென்றன. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளப்பதற்கு வானத்திற்கு மேலாக செல்லவில்லை, சந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கவில்லை. அவர்கள் பூமியின் மீது இருந்தார்கள். இருந்த இடத்தில் இருந்த எந்த ஒரு கருவியும் இல்லாமல், குச்சி இல்லாமல் விரலை வைத்து அசைக்க மாற்றுமே செய்தார்கள். அந்த சந்திரன் இரண்டு துண்டுகளாக பிரிந்தது என்றால் மூசா நபிக்கு அல்லாஹு கடலை பிளக்கச் செய்கின்ற அற்புதத்தை கொடுத்தான் என்றால் அது அற்புதம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்திரனை பிளத்தல் என்பது அது அற்புதம் என்கிற வார்த்தையோடு நிற்க முடியாது, பேரற்புதம் என்று சொல்ல வேண்டும். மூசா நபிக்கு வழங்கியது அற்புதம் என்றால் நாயகத்திற்கு வழங்கியது பேரற்புதம் என்று விளங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு அற்புதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். குர்ஆன் சொல்கிறது, வஇஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி ஃபகுல்னா த்ரிப் பிஅஸாகல் ஹஜர். தீஹி என்கிற பகுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் சுற்றித் திரிந்த போது தண்ணீர் கிடைக்காமல் அவர் கூட்டத்தினர்கள் தவித்தார்கள். தாகம் பொறுக்க முடியாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து கேட்டாங்க, மூசாவே, உங்களுடைய ரப்பிடத்தில் கேட்டு தண்ணீரை பெற்று தாருங்கள் என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹு சொன்னான், ஃபகுல்னா த்ரிப் பிஅஸாகல் ஹஜர. மூசாவே, உங்கள் குச்சியை கொண்டு முன்னால் உள்ள பாறையை அடியுங்கள், அந்த பாறையில் இருந்து 12 ஊற்றுகள் பிறக்கும், அதிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வரும் என்று அல்லாஹு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாறையை அடித்தார்கள், 12 ஊற்றுகள் வந்தன, அதிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடின. எல்லோரும் அந்த தண்ணீரை குடித்து தாகம் தீர்ந்தார்கள் என்பது வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு வருவோம். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஹுதைபியா என்கிற இடத்துல இருந்தோம். அப்பொழுது தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. தண்ணீர் எங்கள் யாரிடத்திலும் இல்லை. கடும் தாகத்தில் சிரமத்தில் எல்லோரும் இருந்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடாரத்திலிருந்து வெளியே வந்து ஒழு செய்யலாம் வந்து ஒரு பாத்திரத்தில், ஒரு சிறிய பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதுல ஒழு செய்யலான் பெருமானார் வருகிறார்கள். உடனே சஹாபாக்கள் ஓடோடி வந்து சொன்னார்கள், நாயகமே, தண்ணீர் இல்லை, எங்கள் யாரிடத்திலும் தண்ணீர் இல்லை, உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய இந்த சின்ன பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் மட்டும்தான் உள்ளது. எங்களுக்கு தாகம் எடுக்கிறது, கால்நடைகளுக்கு தாகத்தோடு இருக்கின்றன, தண்ணீர் வேண்டும் நாயகமே, தண்ணீர் வேண்டும் நாயகமே என்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான கரங்களை அந்த பாத்திரத்தில் நுழைத்தார்கள். விரல்களை விரித்து வைத்தார்கள். விரல்களின் இடுக்கிலிருந்து தண்ணீர் பீரிட்டு ஓடியது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஜஅலல் மாஉ யஃபூரு பைன அஸாபிஹி கஅம்சாலில் உயூன். எப்படி ஊற்று பெருக்கெடுத்து ஊற்றிலிருந்து தண்ணீர் பீரிட்டு பெருக்கெடுத்து ஓடுமோ அது போல நாயகத்தின் விரல்களின் இடுக்கிலிருந்து தண்ணீர் பீரிட்டு ஓடுவதை நான் பார்த்தேன் என்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. தண்ணீர் ஓடியது, எல்லா மக்களும் அந்த தண்ணீரை பருகினார்கள், குடித்தார்கள், கால்நடைகளுக்கு புகட்டினார்கள், தங்களுடைய பாத்திரங்களிலும் பைகளையும் சேமித்துக் கொண்டார்கள். எல்லோருடைய தேவையும் நிறைவு செய்யப்பட்டது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த அற்புதத்தை ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிற போது பக்கத்தில் இருந்த சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கிறாங்க, கம் குந்தும், அப்பொழுது எத்தனை பேர் நீங்க இருந்தீங்கப்பா? எல்லோருடைய தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டதுங்கிறீங்களே, எத்தனை பேர் இருந்தீங்க? ஜாபிர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, லவ் குன்னா மிஅத அல்ஃபின் லகஃபானா, ஒருவேளை அந்த நேரத்தில் நாங்கள் 1,00,000 நபர்கள் இருந்திருந்தாலும் எங்கள் எல்லோருடைய தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும், யாருடைய தேவையும் நிறைவு செய்யப்படாமல் இருந்திருக்காது. ஆனால் அந்நேரத்தில் 1500 நபர்கள் இருந்தோம், 1500 பேரும் தண்ணீரை பருகினோம், எல்லோரும் தண்ணீரை பிடித்து கொண்டோம் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்கள் தாகித்த போது அவர்களுக்கு தண்ணீரை கொடுப்பதற்கு ஒரு கல் தேவைப்பட்டது. அந்த கல்லின் மீது குச்சியை கொண்டு அடிக்க வேண்டும் என்கிற சூழல் ஏற்பட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட அந்த தாகத்தை தணிப்பதற்கு, தீர்ப்பதற்கு தங்களுடைய விரல்களையே ஊற்றாக மாற்றினார்கள் என்றால், மூசா நபியுடைய அற்புதத்தோடு நாயகத்திற்கு வழங்கப்பட்ட அற்புதத்தை ஒப்பிடும்போது இதை பேர் அற்புதம் என்றுதான் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இப்படி அல்லாஹ் ஏராளமான அற்புதங்களை கொட்டி அள்ளி கொடுத்திருந்தான். காரணம், நாயகத்தின் அந்தஸ்தை, நாயகத்தின் கண்ணியத்தை, அவருடைய மகத்துவத்தை விளங்க வேண்டும் என்பதற்காக. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் கொடுத்து விடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெய்யை எடுத்துக்கொண்டு மீதம் கொஞ்சம் வைத்து அதை திருப்பி கொடுக்கிறாங்க. எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவியை பெறுபவராக மாத்திரம் இருக்க மாட்டாங்க. யாரேனும் ஒருவர் பெருமானாருக்கு உதவி செய்தால் அதைவிட பன்மடங்கு பன்மடங்கு இரட்டிப்பாய் நாயகம் பிரதி உபகாரம் செய்வார்கள். உபகாரத்தை பெற்றுக்கொண்டு அதை மறப்பது நாயகத்தின் பண்பல்ல. பிரதி உபகாரம் செய்து விடுவார்கள், அதையும் பன்மடங்கு இரட்டிப்பாய் நாயகம் செய்வார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவிடம் இருந்து நெய்யை பெற்ற பெருமானார் கொஞ்சம் நெய்யை அந்த பாத்திரத்துல மீத வச்சுட்டு கொடுக்கறாங்க. கொடுக்கும்போது சொல்றாங்க, உம்மு சுலைம், இதை நீங்கள் கவிழ்த்து விட வேண்டாம், இதை கவிழ்த்துறாதீங்கன்னு சொல்லி கொடுத்துறாங்க. பெருமானாருடைய இந்த வார்த்தையின் பின்னால் இருந்த ரகசியத்தை நன்கறிந்தவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சிருவாங்க. எப்பொழுதெல்லாம் நெய்யினுடைய தேவை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த பாத்திரத்தை திறப்பார்கள், நெய் நிரம்பி இருக்கும், அதை எடுத்துக் கொள்வார்கள். தான் மட்டும் அந்த பரக்கத்தை பாக்கியத்தை அனுபவிக்கல, பக்கத்தில் இருந்து இருப்பவர்களுக்கெல்லாம் தங்கள் வாழ்நாள் முழுக்க நெய்யை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார்கள். எவ்வளவு அள்ளினாலும் அந்த பாத்திரத்தில் இருந்த நெய் வற்றிய வரலாறு கிடையாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலம் முழுக்க அந்த நெய்யை பயன்படுத்தினார்கள். அடுத்து உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம், அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். அவர்கள் வஃபாத்தாகியதற்கு பின்பாக யாரோ ஒருவர் அந்த பாத்திரத்தை கவிழ்த்து விட்டார்கள். அதற்கு பின்புதான் நெய் தீர்ந்து போனது என்று வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியபடி செயலாற்றிய காலமெல்லாம் சொல்ல போனால் நாயகத்தினுடைய மறைவுக்கு பின்பாகவும் கூட அந்த அற்புதம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்தது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெருமை சிறப்பினை வழங்கியிருப்பான் என்று யோசிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பேரற்புதமாய் ஆக்கினான். நாயகத்தின் உமிழ்நீரையும் கூட அல்லாஹ் அற்புதமாய் ஆக்கினான். நம்முடைய உமிழ்நீரை எல்லோரும் நஜீஸ் என்பார்கள், அதை பார்த்தால் ஒதுங்கி ஓடுவார்கள். ஆனால் பெருமானார் காரி உமிழ்ந்தாரும் கூட அதை தங்கள் மேனியில் தடவிக்கொள்வதற்கு சஹாபாக்கள் போட்டா போட்டி போட்டார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு யூதருக்கு அடிமையாயிருந்தேன். அந்த என்னுடைய எஜமான் என்னை அழைத்து சொன்னார், 160 தங்க காசு தங்க நாணயத்தை கொடுத்துவிடு, உன்னை நான் விடுதலை விட்டு விடுகிறேன் என்று சொன்னார். இதை கேட்டதும் மகிழ்ச்சியை விட கவலை தான் எனக்கு அதிகமாச்சு. 160 தங்க நாணயங்கள் என்றைக்கு சம்பாதித்து என்றைக்கு கொடுத்து எப்பொழுது நான் விடுதலையை பெறுவது என்கிற கவலை சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கவலையோடு அமர்ந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்துட்டு கேட்கிறாங்க, என்ன சல்மான் கவலையோடு இருக்கிறீங்க? நடந்ததை சொல்றாங்க. உடனே பெருமானார் போனார்கள், திரும்ப வந்தார்கள், ஒரு தங்க கட்டியை கொடுத்தாங்க. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முட்டை அளவுக்கு உண்டான தங்க கட்டி. அந்த தங்க கட்டியின் அளவு முட்டையுடைய அளவுக்கு தான் இருந்தது. இவ்வளவு பெரிய தங்க கட்டியை தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு சல்மான் ஃபாரிசி பெருமானாரை பார்த்தார்கள், தங்க கட்டியை பார்த்தாங்க. நாயகமே, இதை வைத்து 160 தங்க நாணயத்தை நான் எப்படி கொடுப்பது? 160 தங்க நாணயத்தை கேட்கிறார், ஒரு முட்டை அளவுக்கு தங்க கட்டியை கொடுத்துட்டு நீங்க கொடுக்கிறீங்களே என்பதை போல கேட்டார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் தங்க கட்டியை வாங்கினார்கள், தங்கள் நாவிலே வைத்து புரட்டினார்கள். அந்த பக்கமும் இந்த பக்கமும் புரட்டி மீண்டும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கரங்களிலே கொடுக்க, இதுவரைக்கும் பெருமானாரிடத்தில் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்த சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இதுக்கப்புறம் எந்த வார்த்தையும் கேட்கல, அதை வாங்கி கொண்டு அப்படியே சென்று விட்டார்கள். யோசிக்கிறோம், ஏன் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வார்த்தைகளை கேள்விகளை கேட்கல? காரணம், விளங்கி இருந்தார்கள், நாயகத்தின் உமிழ்நீர் பட்ட தங்கக்கட்டியின் மதிப்பு என்பது சாதாரணமாக இருக்காது என்பதை எடுத்துக்கொண்டு போனார்கள். சல்மான் ஃபாரிசி சொல்கிறார்கள், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, அதை விட்டேன், வந்த காசிலே 160 தங்க நாணயங்களை கொடுத்து விடுதலை பெற்றேன். அதோடு மட்டுமல்ல, கூடுதலாய் 160 தங்க நாணயங்கள் என் கரங்களில் இருந்தன என்று சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் எல்லாவற்றையும் அற்புதமாயாக்கினான். நாயகத்தின் உமிழ்நீரையும் கூட ஒரு சாதாரண வஸ்துவாக ஆக்கிவிடாமல், அற்ப வஸ்துவாய் ஆக்கிவிடாமல் அல்லாஹ் அற்புதமாய் ஆக்கினான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கும், எந்த அளவுக்கு அவருடைய அந்தஸ்து உயர்வு மிக்கதாக இருக்கும் என்பதை விளங்க வேண்டும். அத்தகைய மதிப்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய நபிகள் நாயகத்தினுடைய சொற்களை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாய், அவருடைய சுன்னத்துகளை வழுவாமல் பின்பற்றக்கூடிய, பிசகுதல் இல்லாமல் பின்பற்றக்கூடிய நன்மக்களாய், அவர்கள் மீது முஹப்பத் வைக்கக்கூடிய நன்மக்களாய் எல்லாம் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.